வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் ஊடாக இயற்கை வழி என்கின்ற பகுதி உண்மையிலேயே சரியான ஒரு இயற்கை சார்ந்த தகவல்களை இந்த நிகழ்ச்சியினுடையாக இந்த நாட்களிலே நான் கூறி வருகின்றேன். வீட்டு தோட்டம் என்று சொல்வது கூட ஒரு இயற்கையாக நாங்கள் சேதன ரீதியாக வீட்டிலே செய்வதாக இருந்தாலும் கூட அவையும் பல்வேறு செயற்கை, அதாவது எங்களால் மனிதனாலே உருவாக்கப்படுகின்ற எல்லாமே செயற்கைத்தன்மையுடையவைதான். ஆனால் இன்று இந்த நிகழ்ச்சிக்கு பொருத்தமான தாவரங்களை பற்றி நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். எந்த விதமான மனிதனுடைய தலையீடும் இல்லாமல் தானாக நிலத்திலே மலர்ந்து எந்த விதமான மனிதன் எந்த விதமாக வித்துக்களையும் பராமரிப்பதில்லை, வித்துக்களை நடுவதில்லை, கொண்டு சென்று அவற்றை போடுவதில்லை, அவற்றுக்கு நீரூற்றுவதில்லை, அவற்றுக்கு பசலையிடுவதில்லை, அவற்றிலிருந்து காய்களை மட்டுமே பெற்றுக்கொள்ளுகின்ற இயற்கையிலே இருக்கின்ற தாவரங்களை பற்றி இந்த நிகழ்ச்சியினூடாக கூறி வருகின்றேன். இந்த நிகழ்ச்சியினுடைய பேருக்கு பொருத்தமான தாவரங்கள் இவைதான், நூறு வீதம் பொருத்தமானவை. மற்றவையை நாங்கள் ஒரு வீத கணக்கிலே பார்க்கின்ற போது குறைந்த அளவு வீதம் காணப்படும். நூறு வீதம் இயற்கையிலேயே முளைத்து வளர்ந்து பயன் வருகின்ற தாவரங்களாக நான் இப்பொழுது கூறுகின்ற இந்த தாவரங்கள் இருக்கின்றன. இன்னும் ஒன்று உண்மையில் எங்களுடைய முன்னோர்கள் அறிந்திருப்பீர்கள், நான் நீங்கள் அதாவது யாழ்ப்பாண பகுதிகளிலே காணவில்லை, வன்னி பெருநில பரப்பிலே கண்டிருக்கின்றேன். இந்த திப்பிலி கொச்சி என்று சொல்லுவார்கள். திப்பிலி கொச்சியை யாரும் அறிந்திருப்பீர்களோ தெரியா தெரியாது. மிக காரமான கொச்சி இனங்களிலேயே மிகவும் அதிகளவான உரைப்புள்ள ஒரு கொச்சியாக இந்த திப்பிலி கொச்சி இருக்கின்றது. மிகச் சிறிய காய்கள். இவற்றை இந்த திப்பிலி கொச்சிகளையும் யாரும் நடுவதில்லை, நட்டால் முளைப்பது கூட இல்லை. அவ்வாறான ஒரு சிறிய காய்கள் கொச்சிக்காய். நீங்கள் இந்த வானம் பார்த்த கொச்சிகளை அறிவீர்கள். அந்த கொச்சிகள் கொச்சிகளைப் போல நாலில் ஒரு மடங்கு அளவுதான் அதனுடைய காய். ஆனால் காரம் மிக அதிகமாக இருக்கும் திப்பிலி கொச்சி என்று. இவையெல்லாம் இந்த மழை பெய்கின்ற போது, அதாவது வந்து காட்டு ஓரங்களில், பற்றையான பகுதிகளில், வேலி ஓரங்களில் எல்லாம் தானாகத்தான் முளைக்கின்றன. இவற்றுடைய வித்துக்களுமே இந்த குருவி பழங்களை, இந்த அதாவது இந்த கொச்சி பழங்களை குருவிகள் வந்து உண்டதன் பின் எச்சம் போடுவதனூடாக பரப்பப்படுகின்றன. அங்காங்கு முளைக்கும் இந்த திப்பிலி கொச்சிகள் மிகச்சிறிய காய்கள், மிக காரமானவை. இந்த இறைச்சி போன்ற உணவுகளோடு சேர்ப்பதற்கு மிக பொருத்தமானவையாக இருக்கும். ஆனால் கறிகளோடு சேர்க்கின்ற போது மிகச் சுவையானதாக இருக்கும். அந்த கொச்சி காய்களிலே சம்பல் அரைத்து உண்பார்கள், திப்பிலி கொச்சிக்காய் சம்பல் என்று சொல்லி. இதை இவற்றை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்களோ தெரியாது. இந்த திப்பிலி கொச்சிகளை இயற்கை உண்மையிலே அழிவடைந்து போவதன் காரணமாக இன்று இவையும் அழிவடைந்து விட்டன. தேடி பார்க்க வேண்டும் மன்னிப்பெருநில பரப்பிலே இப்பொழுது இந்த திப்பிலி கொச்சிகள் இருக்கின்றன. யாரும் நடுவதில்லை. இதுதான் அதிசயம். யாரும் அதை பராமரிப்பதில்லை. காய்களை மட்டும் பிடுங்க முடியும். அந்த காய்களை மிக காரமாக இருக்கும். ஒரு சுவையான அதனுடைய மனம் ஒன்று இருக்கும். அவற்றை உண்மை கூடுதலாக இந்த இறைச்சிகளை சமைக்கின்ற போது போட்டு சமைப்பார்கள். இந்த இறைச்சியிலே இந்த தூள் எதுவுமே போடாமல் மிகவும் உப்பையும் இந்த கொச்சிக்காய்கள், அதாவது வந்து வயல்களிலே இருப்பவர்கள், வயலோரங்கள், வயலினுடைய வேலி பகுதிகளில் இந்த கொச்சிகள் சில வேளை முளைத்து இருக்கும். முற்றும் முழுதாக பறவைகளாலே தான் இதன் இந்த கொச்சிகளினுடைய வித்துக்கள் பரப்பப்படுகின்றன. வயல்களில் இருப்பவர்கள் உண்மையில் உப்பையும் இந்த கொச்சிக்காயையும் மாத்திரமே போட்டு இறைச்சியை சமைப்பார்கள். பல்வேறுபட்ட இறைச்சிகளை அவர்கள் சேகரித்துக் கொள்வார்கள். அதே போல் அந்த மீனை பிடித்து இந்த கொச்சிக்காயையும் உப்பையும் தண்ணியையும் விட்டு புளியையும் விட்டு புளித்தண்ணி என்று வைப்பார்கள். அதோடு மட்டுமே உண்டு விடுவார்கள். அவ்வளவுத்திற்கு சுவையை அந்த காய்கள் கொடுக்கின்றன. இவற்றை இதை சொல்வது திப்பிலி கொச்சி என்று. மிகச்சிறிய காய்கள். வேணுமென்றால் தேடி பாருங்கள், இங்கே இல்லை, இங்கே நான் எங்குமே காணவில்லை. வன்னி பிறப்பில் பெருநிலப்பரப்போடு தொடர்புகள் செல்பவர்கள் தேடி பாருங்கள், இப்பொழுதும் அந்த கொச்சி இனங்கள் இருக்கின்றன என்று. இயற்கையினுடைய அழிவோடு நான் சொல்லுகின்ற இந்த தாவரங்களும் இந்த இனங்களும் இன்று அழிந்து வருகின்றது என்பது ஒரு உண்மை. எனவே இவ்வாறான விடயங்களை இயற்கை வழி என்கின்ற நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு தெரிவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.